ஸ்கூல் லீவ் விட்டாச்சுங்க. மூணு டு எட்டு வயசு வரைக்கும் குழந்தைங்க இருக்க வீட்டில் உள்ள அம்மாக்கள்லாம் நிலமை வந்து ரெண்டு மாதம் எப்படிரா சமாளிக்க போகிறோம் அப்படின்றது தான். அதை விட முக்கியமான ஒன்று என்னென்னா, புது ஸ்கூல் மாற்றுறது, அப்படி இல்லாட்டி புதுசாக ஸ்கூலில் சேர்த்துறது, எந்த ஸ்கூலில் சேர்த்தலாம், எத்தனை லாங்குவேஜை படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
டென்ஷன்லேயே போயிட்டுருக்கோங்க. நைன்டிஸ்க்கு வந்து இந்த பிரச்சனையே கிடையாது. ஸ்கூலுன்றது வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்கும். மேக்ஸிமம் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கும். ஸ்கூல் மிஸ் எல்லாம் பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சவங்களாவே இருப்பாங்க. நம்ம ஒரு பிரச்சனை பண்ணி அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நேராக மிஸ்ஸே கூப்பிட்டு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ டீப்பாக பேசிப்பாங்க. அப்படின்றப்போ நம்ம வந்து எந்த தப்புமே செய்ய முடியாது. ஸ்கூலில் மிஸ்ஸும் வெளுப்பாங்க, வீட்டில் அம்மாவும் வெளுப்பாங்க. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் வந்து மிஸ்ஸை பார்த்து அந்த அளவுக்கு பயம் இருக்குதான்ட்டாலாம் சத்தியமாக தெரில. மிஸ்ஸுகள்லாம் குச்சியே வைக்கிறது இல்லை. வீட்டில் நம்ம அடித்தாலும் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. டே, கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் நான் எங்கள் அம்மாவை பார்த்து பயந்துட்டு இருக்கேன்டா, உனக்கு இப்போ நாலு வயசு தான் ஆச்சு, நீ என்னை பார்த்து பயப்பட அப்படி. நான் எதுக்குமா உன்னை பார்த்து பயப்படணும், நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்லிட்டு அம்மாக்கே புது அர்த்தத்தை கொடுக்குறாங்க இப்போ உள்ள பசங்க. வேடிக்கை தான்.